ஸ்கூல்ல கபடி ஆடுறாங்க, பாரியாட்டம் ஆடுறாங்க.
கபடி ஆடுறாங்க, என்னமா உனக்கு மூளை என்ன வேலை செய்யுது பாரு.
என்ன நாம அரசர்கள் நீங்க, நான் ஒரு சும்மா பக்கம் ஆகுமா?
நல்லா இருக்குமா அண்ணா?
அதனாலதான் சொன்னேன். அதுக்கு
தம்பி துரியோதனா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு எவ்வாறு இருக்கிறது தெரியுமா?
எவ்வாறு இருக்கிறது?
மாமனை எதிரே ஓட்டி மனதினில் வந்தானை வைத்து சீனத்த சூதாடி என் செல்வத்தை பறிக்க விட்டான். நினைத்து நீதி கேட்டாலும் ஒரு நிமிடத்தில் தருவேன் என்றான். ஆனால் சொற்காட்டானை ஆடுவதை நிறுத்திடாயே. தம்பி துரியோதனா, மனதினில் வஞ்சனை வைத்து என் நம் மாமனை எனக்கு எதிரியாக்க பார்க்கின்றாய்.
அண்ணா, நான் வஞ்சனை வைக்கிறேன்னா
சினத்த சூதாடி என் செல்வத்தை பறிக்க நினைக்கின்றாய். சூதாடிதான் என்னுடைய செல்வம், நாடு நகரமெல்லாம் நீ பறிக்க வேண்டுமா? உன் மனதில் நினைத்து நீ எதை கேட்டாலும் சரியே, இல்லை என்று சொல்லாமல் அனைத்தையும் நான் கொடுத்து செல்லுகிறேன்.
அண்ணா,
ஊராம சொத்து நமக்கு சொல்றாங்க. உட்கார
நான் என்னைக்கு நான் எது மேல ஆசை பண்ணுகிறேன்?
பங்காளி சொத்து நமக்கு தேவையா? பங்காளி சொத்து நமக்கு கேவலம் பேசுறோம் பாத்தியா?
அண்ணன் என்னை எப்படி பேசிட்டாரு பாத்தியா? நான் என்ன அப்பேற்பட்டவனா?
நாம ஒரு ஆட்டம் சொக்காட்டான்னு சொன்னேன்டா.
சும்மா உக்காந்துக்கிறங்களே, நேரம் போகலையே, சாப்பிடறதுக்கு நேரம் சாப்பாடு ஆகல.
ஆமா, சாப்பாடு ரெடி ஆகல, ஒன்னும் ரெடி ஆகல.
ஏய் பான்மதி, என்னடி யாரி முல்லா கீரை இல்லையா?
பான்மதி கேட்டா.
சாப்பாடு ஒன்றும் ஆகல மகாராஜா. இப்பதான் கிணத்து களி உழ வச்சிருக்கிற உங்க வீட்டுக்காரி.
எனக்கு கேள்வியா? அண்ணா அண்ணா
தம்பி துரியோதனா, அனர்த்தமான சொற்கட்டனை ஆடுவதை நிறுத்தி விடுங்கள். சொற்கட்டம் என்று சொல்லக்கூடிய சூது நமக்கு வேண்டாம்.
அண்ணா
அரசர்கள் சூதாடக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ,
சூதாட்டத்தினால் எத்தனையோ பேர் எல்லாத்தையும் இழந்திருக்கின்றார்கள்.
ஆமா,
தயவு செய்து அந்த சூதாட்டம் வேண்டாம் மாமா.
ஏ மருமகனே,
அண்ணா, சூதாட்டம் ஆடி உனக்கு சொத்தை நாங்க பறிக்க பாக்குறோங்களா?
இல்ல இல்ல இல்ல, ஏய், அவரவர் ஆட்டம் அவரவருக்கு.
அப்பேற்பட்ட மனுஷன் எனக்குன்னா இப்ப சும்மா ஆடுறங்க.
என்ன வைத்தா
யாரு ஜெயிச்சானா யார் தோத்தானா அவன் வந்து அவன் அவனு எடுத்து போயிடலாமே லாஸ்ட்ல.
ஒரு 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 ஒப்புக்கு ஒப்புக்கு. ஆமா, அதுக்கு தான் கூப்பிடுது
மாமா, அதாவது கூண்டில் சிக்கிய கிளி நினைத்தாலும் வெளியில் பறந்து செல்ல முடியுமா?
மைத்ரா தர்மராஜா. முடியாது.
அதை போன்று உங்களிடம் நான் வெளியே செல்ல முடியாமல் மாட்டிக்கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஆமா
நீங்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும், வேறு வழி கிடையாது.
மைத்ரா சொல்ல முடியும். என்னத்துக்கு பேசுனது நேராவது உக்காந்து ஓர் ஆட்டம்
சும்மா ஆடலாம்னா
சரி, உங்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறே நடந்திருட்டும்.
ஓர் ஆட்டம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன
<laughs>
மருமகன துரியோதனா
அண்ணா மாமா
சாப்பாடு போய் பார்த்தான். அவன் இப்பதான் உங்க வீட்டுக்காரி அப்பா சொல்லி மூஞ்சே கிளவரா அப்பதான் பழனிக்கு போயிடுறா வந்துங்கிறான்.
தூங்கி மூஞ்சி கிளவறாளா? மெதுவா மெதுவா பண்ணட்டும்.
மூத்தாரு வந்துங்கிறாரு தர்மராஜா. அவனுக்கு சாப்பாடு பண்ண முடியல.
ஆமா,
அது சொல்லிட்டு வந்தா அவன் சரி போப்பா பண்ணி போறேன் நீரா வா பண்றேன் நீரா.
சாப்பாடு செய்யறாளா?
இருந்தாலும் நேரம் ஆகும். நம்ம செய்யக்கூடிய வேலையா விளையாடு கிடக்கலாம் கொஞ்ச நேரம் கூப்பிடாதான் போகணும் சாப்பாட்டுக்கு.
சிறப்பா செய்யணும் மாமா.
கேளுங்கள் அன்பர்களே, நண்பர்களே, நாடக கலா ரசிகர்களே, பகடை துயில் என்று சொல்லக்கூடிய திரௌபதை துயில் என்று சொல்லக்கூடிய இந்த இனிய நாடகம் விடிய காலம் வஸ்திர பங்கம் செய்யும் வரை நாடகம் இருக்கிறது.
ஆ ஆமா ஆமா
இந்நாடகத்தை கண்டுகளித்தாலும் இன்று இரவு செவ்வாய்க்கிழமை இரவு இதே அலங்கார மேடையில் நடத்தவிருக்கக்கூடிய நாடகம் அர்ஜுனன் தவமும் அரணின் வரம் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் தபசு என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை நடத்தவிருக்கின்றோம்.
ஆமா ஆமா நாடகம் ஆமா ஆமா ஆமா
இதை விட மேன்மேலும் மக்கள் கூட்டம் பிறகு எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீர்களானால் மிகவும் சுறுசுறுப்பாகவும் உங்களுக்கு பிடித்தமையாகவும் நாடகத்தை நடத்தவிருக்கின்றோம்.
ஆமா நடத்துவங்க.
ஏனென்றால் கூட்டம் இருந்தால் ஆடாத ஆட்டம் காலம் தான ஆடும் என்று சொல்வார்கள்.
ஆ ஆமா
இருந்தாலும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் ஆடுவோம்.
ஆடுவோம்,
நாங்கள் தான் பெரியார் என்று சொல்வதற்கெல்லாம் கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமா ஆ ஆ
அதை போன்று ஏனென்றால் இந்த மாதிரி சற்று நேரம் உறங்கலாம், எல்லாருக்கும் அந்த கண்ணு தூக்கம் வரத்தான் செய்யும்.
வருது.
இருந்தாலும் என்ன செய்கிறார்கள், எப்படி நடத்துகிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்தா தானே எங்களுக்கு இல்லையா?
கதை என்ன சொல்றாங்க? ஆமா
ஏதோ பாக்குறோம் தூங்குறோம்னு சொல்லிட்டு தூங்கிறாதீங்க.
ஆமா
அனைவர்களும் நாளை நடத்தவிருக்கக்கூடிய நாடகம் தபசு.
அர்ஜுன் தவசி
மாமா
துரியோதனா
உக்காந்து ஆடுறாதான் தருமனேவே ஃபர்ஸ்ட் கோடு போட்டு போடணும்.
அதான் பண்ண. ஏய் அவன் என்ன தெரியுமா? அவன் கை சாம்ராஜ்ய பட்ட கை.
அதனால
தேவர் மூவர் கிண்ணர் கிழ சித்தி வித்தியாசம் சொல்லக்கூடிய அசதிக்க பானம் சேர்ந்து அவன் செஞ்ச ராஜசூயாகத்தான் மரியாதை கொடுத்து சாம்ராஜ்யம் அவன் கையில கோடு போடதான் ஆட்டம் நமக்கு வரும்.
காமராஜ் பண்ண கொடுத்துக்கிறாங்க. அதனால அண்ணா
தம்பி துரியோதனா.
ஆட்டம் ஆரம்பமாவது என்றாலும் அது கோடு போடுறது இல்லையா?
ஆமா மாமா, நீங்கள் போடுங்கள் மாமா.
ஐயோ ஐயோ தர்மராஜா, எனக்கு கை வயசாகி போச்சு, கை அதிருது, கோடு நேரா வராது. ஆமா
நீங்களே போடுங்க.
அதாவது எப்படியாவது உங்களை வகையிலே நான் மாட்டியிருக்கின்றேன்.
மச்சான் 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 சொன்ன கையை அதிருது. ஐயோ வயசாகி போச்சு.
அப்படியா? சரி கொடுங்கள் மாமா, நானே கொண்டு போடுகிறேன்.
மாமன் கட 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 கடன்னு அதிர்ந்து கிடக்குது.
பாத்தியா மாமா, பரம்பரை பரம்பரையா சூதாடுறவங்க கூட இந்த மாதிரி கோடு கிழிக்க மாட்டான்.
எப்படா போற கரெக்டா? முடியாது முடியாது, தாயாரம் கூட முடியாது.
எப்படி கிழிக்கிறான் பாத்தியா தர்மா?
கரெக்டா கிழிக்கிறான் அப்படியே.
அப்ப ஆட்டம் தெரியாதான் அவன் கிழிக்குவானா?
அதான்
கோடு பரம்பரை சூதாட்டக்காரன் கூட அந்த மாதிரி கிழிக்க முடியாது.
ஒப்புக்கு அப்படி சொல்றான் சாமி.
மாமா,
மைத்ரா போடு போட்டியா?
சிறப்பு சிறப்பு அண்ணா.
சூது என்று சொல்லக்கூடிய பகடை ஆடுவதற்காக என் கையால் நான் கோடு போட்டிருக்கிறேன் மாமா.
சரி சரி ஆகட்டும். இருந்தாலும் ஒரு சமாச்சாரம் தயா, சும்மா என்ன ஆகாது ஆட்டம், அது ஒரு கெப்பாசிட்டி கிரிப்பு வராது.
சும்மா அண்ணா நல்லா இருக்குமா?
இப்ப அதுக்கு எதனா வச்சுதான் ஆடணும்.
என்ன மாமா வைக்கலாம்?
நான் சொல்ற மாதிரி வை.
நீ எதுக்குற என்னை சேத்திரத்தான் நீ கேறிய.
ஆமா, மூதாதையர்கள் உங்களுக்கு பாகம் போட்டு கொடுக்கும்போது என்ன கொடுத்தாங்க? முத்து
ஓ, வாகுமலையம்
வாகுவாலியம். அந்த வாகுவாலயத்தை
1000 கோடி பெண் பொருள் பட்ட வாகு வளையத்தை வைக்க வேண்டும்.
வாகுவாலியம் ஒரு பக்கம் வை. அவன் தர்மராஜா
ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
தம்பி துரியோதனா,
ஆட்டம் ஆடுறது சும்மா அண்ணா நல்லா இருக்காது. ஏதாவது ஒரு பொருளை வச்சு ஆடலாம்
தம்பி துரியோதனா, புராண கதைகளை சொல்லி தெரிந்து கொள்ளலாம் என்று நான் நினைத்தேன்.
அண்ணா.
உங்களுடைய வார்த்தை கிணங்க எப்போது நான் சூதாட முற்பட்டிருக்கிறேன்.
ஆமா,
இருந்தாலும் எதற்காக மாமா
வாக்குவாதத்தை வைக்கிறாரு.
பொருளை வைத்து எதற்கு மாமா ஆடுவது?
ஆனா ஒரு பிசு
சும்மா மாமா இப்ப தோத்த ஜெயிச்சுன்னு வச்சுக்க, இல்ல ஜெயிச்சானா தோத்தா என்ன, அவங்க வந்து அவங்க வந்து லாஸ்ட்ல
அவன் அவனுக்கு அவனுக்கு
மாமா, என் தம்பியாகிய துரியோதன் கூட மன அமைதியாக இருக்கிறான்.
எடுத்துக்கலாம்.
உங்களுடைய வாயும் எப்படி இருக்கு கையும் மாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இது சொல்லு, எப்படி சொல்லையா, பெருமை சொல்லு.
அதாவது இருந்தாலும் சூதாட என்னை முற்பட்டு இருக்கின்றீர்கள்.
ஆமா ஆமா ஆமா
அன்றைய காலகட்டத்தில் பார்த்தவுடனே நாம் எல்லாம் சிறிய பிள்ளைகளாக இருக்கும் போது பாட்டிமார்கள் தெருவிலே அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு வாசலிலே கதை சொல்லுவார்கள்.
ஆமா
ஆமா.
அந்த கதை எவ்வாறு இருந்தது?
இருந்து
டிவி முன்னாடி இப்ப பார்க்கக்கூடிய கதை எப்படி இருக்கிறது?
அதெல்லாம் சீல் ஓடுது.
அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு வித்தியாசமோ அதை போன்றுதான் உங்கள் எனக்கும் உங்களுக்கும் இது வித்தியாசம்.
ஆமா ஆ
ஐயோ அண்ணா, நீ ஏன்னா இப்படி தப்பாவே நினைக்கிற?
மைத்துனா தர்மராஜா
நான் அப்படியே பட்டவனா?
பெருமை கொடுத்த வாக்குவாதத்தை வச்சுக்கிறான்.
அப்படியா?
ஆமா
சரி, இருந்த போதிலும் ஆகட்டும் வாருங்கள். மாமா, இப்படியெல்லாம் என்னை தொந்தரவு செய்கிற போது நான் யாரை நினைக்கிறேன் தெரியுமா?
மைத்துனா யாரு?
பாற்கடலில் பள்ளி கொண்ட நான் பாசக்காயாட போறேன் கருட மகனா.
அவன் தான் என் கையில்
துவாரகை போறான் ஹரிஹரி நந்தா முகுந்தா கண்ணா மணி வண்ணா கார்மேக கமலக்கண்ணா சேசசைன நந்த நந்தனா ஜனார்த்தனா பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தமனா, நான் பாசக்காய் ஆடுவதற்காக எண்ணம் கொண்டிருக்கிறேனே கருட வாகனா. இது யாருடைய செயலோ? உன்னுடைய செயலால் தான் நான் இந்த அஸ்தினாபுரம் வந்தேனா? அஸ்தினாபுரம் வந்தது இல்லாமல் இவர்களிடம் மகிழுடன் மாட்டியிருக்கிறேனே. வலையில் சிக்கிய மீனானது உயிர் தப்பித்து சென்றது எந்த காலத்திலும் கிடையாது. அதே போன்று இவர்களிடம் நான் அகப்பட்டிருக்கிறேன். விளையாட முடியாமல் நான் வெளியில் செல்ல முடியாது. துவாரகை பால துய்ய மேகனா சூதாட நான் எண்ணம் கொண்டிருக்கிறேனே கருட வாகனா. இது உலகத்திற்காகுமா? ஆகாது. இருந்தாலும் நான் ஆடித்தான் ஆக வேண்டும். ஆகட்டும், பார்க்கலாம். மாமா, இப்படி இருந்தாலும் நீ துடிக்கின்ற விதம் எனக்கு எவ்வாறு இருக்கு தெரியுமா?
மைத்ரா. ஆமா, எப்படி
எந்த எதிரியோக்கி இருந்திருந்து நெடும் சூதாட சொந்தமாவாயும் கையோ துடிக்கின்றாய் சகுனி மாமா.
எப்படி துடிக்கலாம் நீ? அப்படி அப்படி
விந்தையாய் 100 கோடி விலை பெற்ற முத்து மாலை பந்தயமாக குறித்து பண்புடன் வைத்தேன் பாரா. இந்த வாழையும் 100 கோடி பொருள்.
மாமா
மாமா மாமா, எந்த எதிரியாக்கி இருந்திருந்து நெடும் சூதாட சொந்தமா வாயும் கையும் உனக்கு ஏமாமா துடிக்கின்றது?
மைத்ரா சூதாட ஐயோ என்னவா தெரியல, வயசாகி போச்சு. ஐயோ
என்னுடைய தம்பி துரியனுக்கு கூட அவனு
ஆஹா, எனக்கு வயசாகி போச்சு.
துடிக்கவில்லை, மனம் பதிக்கவில்லை.
கை
ஆனால் உங்களுடைய வாயும் கையும் துடித்துக் கொண்டிருக்கிறது.
அதாயா வயசா வயசு என்ன?
காரணம் என்ன தெரியுமா? எங்கே இந்த தருமராஜன் சூதாட முடியாமல் சென்று விடுவானா என்ற எண்ணம் உன் மனதில் இருக்கிறது மாமா.
ஓ, நாளை வயசாகி போச்சு ஐயா, கொஞ்சம் அதிருது கை கால்.
அதனால விந்தையா 100 கோடி விலை மதிப்புள்ள என்னுடைய முத்து மாலையை பந்தயமாக குறித்து பண்புடன் ஒரு புறம் வைத்திருக்கிறேன்.
ஆமா, பெரியார் கொடுத்தது. சரி, மருகன் துரியோதனம் வாக்குவாதம் வச்சுங்கிறான், நீ முத்துமாலை வச்சுங்கிறான் அல்லாமா?
அப்படியா மாமா? சரி மாமா, ஆடுங்கள்.
மொத மொத ஆட்டம் நீ ஆடணும்.
முதல் ஆட்டம்
அண்ணா
மாமா அண்ணனே ஆட்டும்.
ஆமா பின்ன அவன் தானே அண்ணா.
ஃபர்ஸ்ட் என்ன மொதாட்ட நீ ஆடு.
தம்பி துரியோதனா, எது சொன்னாலும் கேட்டுத்தானே ஆக வேண்டும் நான்.
நீ ஆடாத,
நானும் போய் ஆடுவனா மாமா? எனக்கு போய் தெரியுமா மாமா?
வாடா அந்த பக்கம்.
நான் கள்ளங்காமடம் சூதுவா தெரியாம எனக்கு என்ன தெரியுமா?
அப்படி இல்லை அப்படி இல்லை.
நான் ஆடினுக்கிறேன்னா.
சரி மாமா, ஆடலாமா?
மைத்துனா தர்மராஜா, முதல்ல முதல்ல துவக்கம் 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 ஆடு நீ.
சத்தியமே துணை தர்மமே ஜெயம் என்று சத்தியமே துணை தர்மமே ஜெயம் என்று நினைத்த பேருக்கு உண்டு உண்டு.